Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் சித்திரை வருஷப்பிறப்புக்கு உகாதிக்கு இந்த மாதிரி பச்சடி பண்ணுறது வழக்கங்க. இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாங்க.
இந்த பச்சடி வந்து தெலுங்கு வருடப்பிறப்பான உகாதி, தமிழ் வருடப்பிறப்பான
சித்திரை ஒன்றாந்தேதி இதை பண்ணுவோங்க. இதை ஏன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சதை சிம்பிளாக சொல்கிறேங்க. இது வந்து நம்ம லைஃப்பில் வந்து சந்தோஷம் துக்கம் எல்லாமே கலந்துருக்குங்க. அதையெல்லாம் கடந்து நம்ம வந்து
இருக்கணுங்கிறது தாங்க லாஜிக்கு. இது இந்த பச்சடி செய்கிறதுக்கு என்னென்ன வேணுன்ட்டு பார்க்கலாம். மிளகு, வெல்லம், மாங்காய், வேப்பம்பூ, உப்பு, இந்த மாதிரி புளி தண்ணிங்க. இதெல்லாம் அறுசுவை உணவோடு உள்ளது தாங்க. இது எல்லாமே இதையெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ மாங்காயை வந்து ஒரு பாதி மாங்காய்க்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த புளி தண்ணியில் போட்டுக்கலாம். போட்டுவிட்டு வெல்லம் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் இடித்து போட்டுக்கலாம். இடித்து போட்டுட்டோனாக்கா அந்த தண்ணியில் டக்குன்னு கரைஞ்சிரும். அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே வேப்பம்பூ நமக்கு கொஞ்சம் கூட வேணும்னா போட்டுக்கலாம். நல்லா கழுவிட்டு அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாகவே தேவைப்படும். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகா டேஸ்ட்டு பிடிக்கும்னாக்கா அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க திரும்ப. அவ்வளவுதாங்க, சிம்பிளான ஈஸியான ஒரு பச்சடி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சது எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.